திருமொழி வாரணமாயிரம் என துவங்கும் திருமொழி. இதிலே ஆண்டாள் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். குயிலிடத்திலே தன்னை எம்பெருமானுடன் சேர்த்து வைக்குமாறு வேண்டிக் கொண்டாள். அது நடக்கவில்லை. அதனால் வருத்தமுற்றாள் ஆண்டாள். ஆனால் பெருமாளோ இவளுக்கு இன்னமும் மீதான அந்த காதலை அதிகரிக்க வைத்து பின்பு வரலாம் என்று காத்திருந்தான் ஆண்டவன். இன்னும் கொஞ்சம் பாட்டுமே, கொஞ்சம் இருக்கட்டுமே அப்படின்னு காத்திருந்தார். நம்மாழ்வாருக்கும் முதலிலே மயர்வர மதிநலம் அருளினான். பிறகுதான் பரமபக்தி தொடக்கமாக பரமபக்தி லீலை ஈராக வரவழைத்தான். அதனால சீதா எம்பெருமானை பிரிந்திருந்த நிலையில் நான் ஒரு மாதம் வரை பெருமாளின் வரவுக்கு காத்திருப்பேன் என்று சொன்னாலே, ஆனால் பெருமாளோ ஒரு சனமும் என்னால் பிராட்டியை பிரிந்திருக்க முடியாது என்று சொன்னார். அங்கே திரிஜடை போன்றவர்கள் நல்ல சொப்பனம் கண்டு அதை சீதா பிராட்டிக்கு சொல்ல அவள் காத்திருந்தாள். ஆண்டாளோ தானே கனவு கண்டாள். எம்பெருமான் சிலர் உறங்கும், நான் உறங்காமல் இருந்து அவர்களுக்கு இந்த கனவிலே ஆனந்தத்தை கொடுக்கும்படி இருக்கிறான் என்று நம்முடைய வேதங்கள் எல்லாம் சொல்லுகிறது. அப்படியே இவளுக்கும் தனக்கும் நடக்கும் இந்த திருக்கல்யாண வைபவத்தை பெருமாள் இவளுக்கு கனவிலே காட்டி கொடுக்க அதைத்தான் அனுபவித்தபடியே தன் தோழிகளுக்கு சொல்லி தரித்து சொல்லுகிறாள் ஆண்டாள். முதல் பாசுரம். அவன் வந்த பிறகு அனுபவித்துக் கொள்ளலாம் என்று இல்லாமல் அவன் வரவு தொடக்கமாக அனுபவிக்க வேண்டும் என்று அவன் வரவை அவன் சிந்திக்கிறாள். என் உயிர் தோழியே, எல்லா குணங்களிலும் முழுமையான ஸ்ரீமன் நாராயணன் 1000 யானைகள் சூழ்ந்து வந்த வர அழகாக வருகிறான் என்று எதிரே பொன்னாலான பூர்ண கும்பங்களையெல்லாம் வைத்து நகரம் முழுவதும் தோரணமெல்லாம் கட்டி இவற்றையெல்லாம் நாம் என் கனவிலேயே அனுபவித்தேன் என்று பெருமாள் வருகிற அந்த வரவை கனவு பார்த்தேன் என்று ஆண்டாள் சொல்கிறார். வாரணம் ஆயிரம், வாரணம் ஆயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான் தோழி. நாளை திருமண விழா நடக்க இருக்கிறது. திருமணம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே பாலைகளோடு கூடிய பாக்கு மரங்களாகிற அலங்காரங்களுடைய திருமண பந்தலின் கீழே மாதவன், கோவிந்தன் நாமங்களை கொண்ட ஒரு இளைஞன் வந்திருக்கிறான். நான் என் கனவில் அதை கண்டு அனுபவித்தேன் என்று சொல்கிறார். நாளை வதுவை மனம் என்று நாள் இட்டு பாலை கமுகு பரிசுடை பந்தர்கீழ் கோலரி மாதவன் கோவிந்தன் என்பான் ஓர் காலை புகுத கனா கண்டேன் தோழி நான்.
தோழி, இந்திரன் முதலான தேவர்கள் எல்லாரும் இங்கு வந்து இருந்து என்னை மணப்பெண்ணாக பேசியதாக சொல்கிறார் ஆண்டாள். தேவையான ஏற்பாடுகள் எல்லாம் ஆலோசித்தார்கள். துர்க்கை என்கிற என்னுடைய நாத்தனார் கணவனின் சகோதரி கல்யாண புடவையை நான் உடுத்தும்படி செய்தாள். நறுமணம் மிகுந்த மாலைகளையும் சூட்டும்படி நான் கனா கண்டேன் என்று நாத்தனாரையும் சொல்கிறார். இந்திரன் மட்டுமல்ல, இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாம் எல்லாம் வந்திருந்து என்னை மகள் பேசி மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழினா. தோழி, பெரியோர்களான பல அந்தணர்களெல்லாம் நான்கு திசையிலும் வந்தார்கள். புனித நீரை கொண்டு வந்தார்கள், நன்றாக தெளித்தார்கள். உயர்ந்த இடத்திலே மங்களங்களை எல்லாம் சொல்லி பூக்களால் கட்டப்பட்ட மாலையை அணிந்தவனான கண்ணனுக்கு சூட்டினார்கள். எம்பெருமானுடன் என்னையும் சேர்த்து காப்பு கயிறை கட்டுவதை நான் காப்பு கட்டினார்கள் என் கையிலே, அதை நான் பார்த்தேன் என்று ஆண்டாள் சொல்கிறார். பார்ப்பன சிட்டர்கள் பல்லார் எடுத்து ஏத்தி பூ புனை கன்னி புனிதனோடு எந்தன்னை காப்பு நான் கட்ட கனா கண்டேன் தோழி நான். தோழி, அழகிய இளம் பெண்கள் எல்லாம் சூரியனை போன்று ஒளி பிரகாசிக்கும் மங்கள தீபத்தையும் பொற்கலசங்களையும் பூர்ண கும்பத்தையும் கையிலே ஏந்தி கொண்டு வந்தார்கள். அவர்கள் எதிர்கொண்டு எங்களை அழைக்க வடமதுரை மன்னனான கண்ணன் எம்பெருமான் பாதுகளை அணிந்து கொண்டான். பூமி முழுதும் அதிரும்படியாக எழுந்து வந்ததை நான் என் கனவிலே பார்த்தேன். கதிரொலி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிரில மங்கையதாம் வந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிர புகுத கனா கண்டேன் தோழி நான். தோழி, மத்தளங்கள் எல்லாம் கொட்டப்படுகிறது. ரேகைகளுடைய சங்குகள் நீண்ட நேரம் ஊதினார்கள். என்னை மணம் புரியும் மைத்துனன் அத்தை மகன் முறையை உடையவன் மதுசூதனன் நல்ல குணமுடையவன் எம்பெருமான் முத்துக்களை உடைய மாலையை அலங்காரமாக தொங்கும் பந்தல் கீழே வந்தான். முத்துக்கள்லாம் தொங்கு அந்த பந்தல் அங்கே கீழே வந்து என்னை கையை பிடித்து செய்து கொண்டான். இது நான் கனவிலே பார்த்தேன். என்னை ஏற்றுக்கொண்டான், கைத்தலம் பற்றினான். அதை நான் கனா கண்டேன் தோழி என்று சொன்னார். மத்தளம் கொட்ட வரி சங்கம் நின்று ஊத, மத்தளம் கொட்டுறாங்க, சங்கு ஊதுறாங்க. முத்துடை தாமம் நீரை தாழ்ந்த பந்தல், பந்தல் போட்டிருக்காங்க. அந்த பந்தல்ல முத்து எல்லாம் தொங்குதான். அந்த இடத்திலே மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து என்னை, மைத்துனன் ஆகிய தம்பி மதுசூதனன் வந்தான், என்னை பார்த்து கைத்தலம் பற்ற கணா கண்டேன் தோழி நான். என் கையை பிடித்து என்னை பற்றி கொண்டதை திருமால் வந்து செய்ததை நான் பார்த்தேன் தோழி என்று ஆண்டாள் சொல்லுகிறார். தோழி, நன்கு கற்றுத் தேர்ந்த வைத்தியர்கள் எல்லாம் சிறந்த வேதத்தை சொல்லுகிறார், உச்சரிக்கிறார்கள். வேத மந்திரங்கள் எல்லாம் ஒலிக்கிறார்கள், தகுந்த மந்திரங்களை சொல்லுகிறார்கள். பசுமையான இலைகளுடன் கூடிய புல்லை பரப்பி வைத்து சுள்ளிகள் எல்லாம் கொண்டு பெரும் கோபத்தை உடைய மத்தகஜம் போலே செருக்கை உடைய கண்ணன் எம்பெருமான் இந்த நல்ல வாயிலே பேசுகிறார்கள், வேதத்தை ஓதுகிறார்கள், மந்திரம் ஓதுகிறார்கள். பச்சை இலையெல்லாம் பரப்பி வைத்திருக்கிறார்கள். களிறு போன்ற இந்த கண்ணன், நல்ல யானை மாதிரி இருக்கக்கூடிய கண்ணன் என் கையை பற்றியதோடு மட்டுமல்ல, தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழினான். என் கையை பற்றி தீயை சுற்றி வந்தான் என்று ஆண்டாள் கனவு கண்டதாக சொல்கிறார். வாய் நல்லார் நல்ல மறை ஓதி மந்திரத்தால், மந்திரத்தாலே நல்ல மறைகளை ஓதினார்கள். பாசிலை நாணல் படுத்து பருதி வைத்து, பச்சை இலையெல்லாம் வைத்து பருதி வைத்து, காய் சினமா களிறு அண்ணான், கோபமான யானை போன்றவன் என் கையை பற்றினான். தீவலம் செய்ய கணா கண்டே தோழி நான் என்று இந்த ஏழாம் பாசுரத்திலே சொல்கிறார். அடுத்து தோழி, இந்த பிறவிக்கும் மேலுள்ள எல்லா பிறவிகளுக்கும் புகலிடமாய் இருப்பவன் கண்ணன். இந்த பிறவி மட்டுமில்லை, இனி வரும் பிறவிக்கும் அவன் தான் காரணம். நமக்கு தலைவனாய் இருப்பவன் அவன் தான். எல்லா கல்யாண குணங்களிலும் பூர்ணமாக இருக்கக்கூடியவன் நாராயணன் கண்ணன். அந்த எம்பெருமான் தனது அடியார்கள் காலையும் பிடிக்கும் சிறப்பு வாய்ந்த திருக்கையால் எனது காலை பிடித்து அம்மியின் மேல் எடுத்து வைப்பதை நான், அப்படிப்பட்ட பகவான் என்னுடைய காலை பிடித்து திருக்கையினாலே எனது காலை பிடித்து அம்மியின் மேல் வைப்பதை நான் கனா கண்டேன் என்று ஆண்டாள் சொல்கிறார். இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்று ஆவான். இந்த பிறவி மட்டும் ஏழு ஏழு பிறவிக்கும் பற்று ஆவான் கண்ணன். நம்மை உடையவன், நமக்கானவன் நாராயணன் நம்பி, நாராயணன் அவன் நம்பியான். செம்மை உடைய திருக்கையால் தாள் பற்றி, அழகிய கையினாலே என்னுடைய காலை, கையாலே என் காலை பிடித்து அம்மி மீதி கனா கண்டே தோழினா தோழி, அழகிய வில்லை போன்ற புருவத்தையும் ஒளி பொருந்திய முகத்தையும் உடையவர்களான எனது அண்ணன் இருக்கிறார். அவர்களெல்லாம் அழகிய வில்லை போன்ற புருவத்தையும் உடையவர்கள், நல்ல பளிச்சுற முகத்தை உடையவர்கள் எனது அண்ணன்கள் வந்தார்கள். அவர்கள் அக்னியை நன்றாக வளர்த்தார்கள். அங்கே அக்னியின் முன்பு என்னை நிறுத்தி சிங்கம் போன்ற திருமுகத்தை கொண்ட அச்சுதன் எம்பெருமான் பெருமாளின் திருக்கையின் மேலே என்னுடைய கையை வைத்து பொறிகளை அள்ளி பரிமாறியதை நான் கனா கண்டேன். அண்ணன்மார்கள் வந்து தங்கையை திருமணம் செய்யக்கூடிய கணவன் அவனுக்கு திருமணம் கையிலே கொடுத்து பொறிகளை அள்ளி வீசி வாழ்த்துவதை அந்த பண்டைய கால பாரம்பரியம் என்பதை நாம் பார்க்கிறோம். வரிசிலை வால் முகத்து என்னை மார் நாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகந்து அட்ட கனா கண்டேன் தோழினா. தோழி, குங்குமத்தை உடம்பெல்லாம் பூசி குளிர்ந்தனம் நன்றாக தடவிருக்கிறார். அங்குள்ள யானையின் மேலே எம்பெருமானுடன் சேர்ந்திருந்து அலங்கரிக்கப்பட்ட வீதிகளிலே ஊர்வலமாக வர்ணித்தார்கள். வாசனை ஊட்டு நீரினால் எங்கள் இருவரையும் திருமஞ்சனம் பண்ணுவதை நான் கனவிலே பார்த்தேன். எங்கள் ரெண்டு பேருக்கும் வாசனை தண்ணி ஊற்றி திருமஞ்சனம் செய்தார்கள். ஆணையின் மேலே தான் எங்கள் இருவரும் அழைத்து வந்தார்கள். இதையெல்லாம் நான் பார்த்தேன் என்று சொல்கிறார். குங்குமம் அப்பி குளிர் சாந்தம் அட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மன நீரங்கு அவனோடும் உடன் சென்று அங்கு ஆனை மேல் மஞ்சனமாட்ட கனா கண்டேன் தோழி நான். அந்தணர் குலத்தவரால் புகழப்பட்டவராய் அதனால் நம்ப தகுந்தவராய் இருப்பது ஆண்டாள். ஸ்ரீ வில்லிபுத்தருக்கு தலைவன் பெரியாழ்வான், அவருடைய திருமகள் ஆண்டாள். நான் கண்ணன் எம்பெருமானை கைப்பிடித்ததை கனவிலே கண்டபடி சொல்லியிருக்கிறேன். பரிசுத்தமான இந்த தமிழ் மாலை 10 பாசுரங்களையும் யார் ஒருவர் நன்றாக சொல்லுகிறார்களோ அவர்கள் பெரியாழ்வாரை போலவே இந்த பக்தி செயலிலே ஈடுபட்டிருக்கும் நல்ல குணங்கள் அமைந்த உயர்ந்த பிள்ளைகளை பெற்று ஆனந்தத்தை அடைவார்கள் என்று ஆண்டாள் சொல்லுகிறார். ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லார். ஒரு நிமிஷம் ஃபேன் போடுமா? நேரம் நேரம் ஆச்சு. தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லார் வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வரே. இன்னும் கொஞ்சம் போதும். ஆண்டாள் திருவடிகளே சரணம் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த நாச்சியார் திருமொழி ஐந்தாவது பாசுரத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். ஆறாவது தொடர்ந்து பார்ப்போம். ஓம் நமோ நாராயணா. கோவிந்தா கோவிந்தா கிருஷ்ணா.